புது வீட்டில் எல்லாரும் வந்துட்டு 2 நாள் சந்தோஷமா தங்கி இருந்துட்டு போனதுக்கு அப்புறம் மனோஜ் ரோஹிணியை வந்துட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போறாங்க. இங்க முத்து பாத்தீங்கன்னா ஜீவாவை பிக்கப் பண்ணிட்டு வராங்க. என்ன மேடம் போன டைமே வந்துட்டு ஏதோ ரிஜிஸ்ட்ரேஷன் வேலைக்காக தான் வந்திருந்தீங்க, அது இன்னும் முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா முத்து, 2 ஃப்ராடுக வந்துட்டு எங்கிட்ட பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்க, இல்லைன்னா அப்பவே வந்துட்டு வேலை முடிய வேண்டியது, சரி நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் உள்ள போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜீவா வராங்க. இங்க ஜீவாவோட வேலை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வெளியில வரலான்னு பார்க்கவும் இங்க மனோஜ் ரோஹிணி நிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இதுக்கு ரெண்டு இங்க என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நிக்கிறாங்க. அப்ப மனோஜ் ரோஹிணியோட ஃபார்ம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இது வந்துட்டு போலி பத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதை கேட்டு அவங்க என்ன சார் சொல்றீங்க, நான் 30 லட்சம் வேற உங்களுக்கு கொடுத்துருக்குமே அப்படின்னு சொல்லுவோம். ஏமா யாரோ வந்துட்டு உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட இங்க ஜீவா பாத்தீங்கன்னா, ஓ நம்ம கிட்ட வந்து 30 லட்சத்தை திருடிட்டு போயிட்டு இப்போ யார்கிட்ட ஏமாந்துட்டாங்களா, இவங்களுக்கெல்லாம் இப்படிதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வெளியில வராங்க. அப்ப முத்து இருந்துட்டு என்ன மேடம் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, வேலை நல்லபடியா முடிஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்காக மட்டும் சந்தோஷப்படல முத்து, எங்கிட்ட வந்து பணத்தை 30 லட்சத்தை ஏமாத்திட்டு போனாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்துட்டு வேற யாருக்கிட்ட வந்துட்டு பணத்தை ஏமாந்துருக்காங்க. என்ன மேடம் சொல்றீங்க அப்படிங்க. ஆமா முத்து, ஏதோ வந்துட்டு 3 கோடி ரூபாய்க்கு வீடு வந்துச்சாமா, அதுக்கு ஏதோ 30 லட்சத்தை அட்வான்ஸ் கொடுத்து ஏமாந்து போய் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட முத்துக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குது. இது என்ன ஓடுகளை தானே 3 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தான், அவனா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டுட்டு உள்ள வந்து பார்க்கவும் இங்க மனோஜ் ரோஹிணி தான் இருக்காங்க. அப்ப ஜீவாட்ட வந்துட்டு மேடம் இவங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா முத்து, இவங்க 2 பேர் தான் வந்துட்டு எங்களை 30 லட்சத்தை ஏமாத்தினது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்க முத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியா